நம்ம Rajini சார் தற்போது Vettaiyan, Coolie அப்படின்னு ரெண்டு படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. Vettaiyan படத்துடைய டப்பிங்கை அண்மையில தான் முடித்தார் அப்படின்ற தகவல் எல்லாம் வெளியாச்சு. இதனடுத்து பார்த்தீங்கன்னா Vettaiyan படத்துல இருந்து இது வரைக்குமே படத்துடைய டைட்டில் ஒரு ப்ரோமோ வீடியோ மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. அவ்வப்போது ஒரு சில புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகுமே தவிர இது வரைக்குமே இந்த படத்துல இருந்து முக்கிய அப்டேட் எதுவுமே வெளியாகல. ஆனா Coolie படத்துடைய படப்பிடிப்பு ஆரம்பிச்சு ஒரு சில மாதங்களான நிலையில Coolie படத்துடைய டைட்டில், ப்ரோமோ வீடியோ அப்படின்னு அடுத்தடுத்த அப்டேட்டுகளை லோகேஷ் அவர்கள் வெளியிட்டு தான் இருக்காரு. ஆனா Vettaiyan படத்துடைய அப்டேட் தான் வெளியாகவே மாட்டுது. இதற்கிடையில பாத்தீங்கன்னா தற்போது Vettaiyan படத்துடைய ப்ரொமோஷன் பணிகளை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு படக்குழு முடிவு பண்ணிருக்காங்களாம். அதன்படி பாத்தீங்கன்னா முதலாவதாக இந்த படத்துடைய முதல் பாடலை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த படத்துடைய இசையமைப்பாளரான நம்ம Aniruth அவர்கள் ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு. சோ அதன்படி பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய முதல் பாடல் வெளியாக இருக்கு. இந்த பாடல் நம்ம Rajini சாருடைய ஓப்பனிங் பாடலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே Rajini சாருடைய ஓப்பனிங் பாடல் அப்படின்னா வேற லெவல்ல ஹிட் கொடுக்கும். அதுவும் Aniruth சார் Rajini சாருடைய காம்போ அப்படின்னா சொல்லவா வேண்டும், கண்டிப்பாக பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்களுமே பேசிட்டு இருக்காங்க. சார் ஓகே, யாரெல்லாம் Vettaiyan படத்துடைய முதல் பாடலுக்காக ஆவலுடன் வெயிட் பண்றீங்களோ அதை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. மேலும் இது போன்ற நம்ம Rajini சாரை பற்றி வெளியாகும் அனைத்து செய்திகளுமே நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.